இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் அல்லது வெளியேற்றப்பட்டவர்கள் கே ஏ செங்கோட்டையன் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பத்து நாள் கெடு வச்சிருந்தார். ஆனால் மறுநாளே கன்சிடர் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் கட்சிக்கு பதற்றத்தில் ராமர் கோயில் இல்லாத ஹரித்வாரை நோக்கி நான் பயணமாகறேன் ராமரை பார்க்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறதுலேருந்தே அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு மேலே கல் வீசினவங்கெல்லாம் சேர்த்துக்கணுன்ற ஒரு கோரிக்கை எந்த அளவுக்கு இப்படிப்பட்டவர்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு ச சொல்கிற செங்கோட்டையன் இவர்கள் மூவரையுமே ஒரு காலத்தில் அண்ணாமலையையும் செங்கோட்டையனும் ரகசியமாக சந்தித்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வர்றதும், இல்லை இவங்க அத்தனை பேருமே தனியாக ஒரு இயக்கம் கண்டு தவெக கூட இதுக்கு நடுவில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாகவே முடிவெடுத்துட்டார். ஒரு பத்து நாள் இல்லை, ஒரு நாள் தான் கெடு, உனக்கு முடிஞ்சிருக்கதை, tata bye bye. T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நகர்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட தொடர்ச்சியாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அதிமுகவுல நடந்துட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் அல்லது வெளியேற்றப்பட்டவர்கள் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை அதிமுகவுடைய மூத்த நிர்வாகி தலைமை செயலாளர் Gobichettipalayam M L A K A Sengottaiyan ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பத்து நாள் கெடு வச்சிருந்தார், நான் விடுத்த கோரிக்கையை நீங்கள் நிறைய கன்சிடர் பண்ணணுன்ட்டு. ஆனால் மறுநாளே கன்சிடர் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் கட்சிக்கு தேவையில்லை அப்படின்னு செங்கோட்டையனை அவருடைய கட்சி பொறுப்புகள் அனைத்திலிருந்தும் பறிச்சுட்டாங்க. அதே போல் அவர் கூட இருந்த முக்கியமான பலரும் அவர்களுக்கும் அவளை கட்சி பதவிகளை பறித்து ஒரு கடிதம் போச்சு. முன்னாள் எம்பி சத்யபாமா கே செங்கோட்டையன் பக்கத்தில் இருந்தவங்க அவங்க தானாக வந்து நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஒரு கடிதத்தை கொடுத்தாங்க. இப்படியாக செங்கோட்டையன் விவகாரம் இரண்டே நாளில் முடிவுக்கு வந்துச்சு. அவர் கட்சி தலைமை வந்து அவருடைய கட்சி பதவியை வந்துட்டு பறித்த உடனே ஒரு சில பேர்கள் நபர்களை திரட்டி ஆதரவு இருக்கிற மாதிரி நிறைய பேர் அவருடைய வீட்டுக்கு வர வச்சார். நிறைய கும்பல்கள்லாம் திரட்டினார், ரொம்ப சந்தோஷம்லாம் சொன்னார். ஆனால் உண்மையிலேயே அவருக்கு அந்த விஷய அதிமுக தலைமை இத்தகைய முடிவு எடுக்கும் அப்படின்னு உணர்ந்து இருப்பாரான்ட்டு தெரியல. ஏன்னா இந்த முடிவு நான் எதிர்பார்க்கலன்னு சொன்னார். இத்தனை வருஷமாக அதிமுகவில் இருக்கார், கட்சி கட்டுப்பாட்டு விதிகளை மீறினா எம்ஜிஆர் காலத்தில் என்ன நடந்தது, ஜெயலலிதா காலத்தில் என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி இபிஎஸ் என்ன பண்ணார் அப்படின்னு தெரிஞ்சால் இந்த முடிவு தான் வந்திருக்குன்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த முடிவு தனக்கு பெரிய ஷாக்கிங்ன்றது அவருடைய முகமும் உடல் மொழியும் கடந்த ஒன்றரை நாளாக சொல்லுது. குறிப்பாக இன்னைக்கு காலையில் விமான நிலையத்துக்கு வந்த அவர், நான் ஹரித்வாருக்கு போகிறேன், கொஞ்சம் மன அமைதியை வேண்டி போகிறேன், ராமர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னார். அடிப்படையில் ஹரித்வார்ன்றது சிவனுடைய தலம். அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சொல்ல சிவ தெய்வமே தக்ஷ மகா டெம்பிள், அதுதான் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சிவாலயம். இதை தாண்டி சண்டியம்மன், பவனம்மன்ட்டு நிறைய அம்மன் கோயில் இருக்குது. ஒரே ஒரு விஷ்ணுவோட கோயிலுக்கு அதுவும் பாதம் மட்டும் இருக்கும். அது வந்துட்டு ஹரி புக்காருன்ற மாதிரி அந்த கோயிலோட பேர். மற்றபடி அங்கே ஹரி ஹரித்வாரில் எந்த ராமர் கோயிலும் இல்லை. ஒருவேளை அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயிலை குறிப்பிட்டாரான்னு செங்கோட்டையன் தெரியல. ஸோ பதற்றத்தில் ராமர் கோயில் இல்லாத ஹரித்வாரை நோக்கி நான் பயணமாகிற ராமரை பார்க்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறதுலேருந்தே செங்கோட்டையன் எந்த அளவுக்கு உள்ளம் குலைந்து போயிருக்கார், உடல் நடுங்கி போயிருக்கான்றதை நம்மளால் உணர முடியும். அவருடைய பேட்டியில் சாராம்சத்தை பார்த்தீங்கன்னா, பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்குன்னு சொல்லும்போது யார் என்ற பேரை குறிப்பிடவே இல்லை. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு நிறைய பேர் வந்து கட்சி விரோத நடவடிக்கையில் நீக்கியிருக்காங்க. சிலர் சேர்த்துட்டே இருக்கிறாங்க. இந்த கும்மிடிப்பூண்டியில் ஒருத்தர் இருந்தார், எம்எல்ஏ விஜயகுமார் ஒருத்தர். அவர் வந்து இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்தில் தெரியாமல் கையெழுத்து போட்டார். அதுக்கு பிறகு பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி இணைந்த பிறகு அவர் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். இதே போல் பிரிந்து சென்றவர்கள் இணைக்கப்பட்ட ஒரு சம்பவங்களும் உண்டு. ஆனால் அது கட்சி தலைமை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகை அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு மேலே கல் வீசுறவங்கெல்லாம் சேர்த்துக்கணுன்ற ஒரு கோரிக்கை எந்த அளவுக்கு கட்சி தலைமை விரும்பவும் தெரியல. அதே போல் முதலமைச்சர் பீடத்தில் இருக்கிறவங்களை கைப்பாவையாக ஆக்கி பின்னாடி இருந்து ஒரு கும்பல் செயல்படலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு மன்னார்குடி மாஃபியான்ட்டு வழக்கமாக பத்திரிகைகளை குறிப்பிடக்கூடிய அந்த குழுவினரால் இயக்கப்படுறத எந்த தலைமை விரும்பாது. எடப்பாடி பழனிசாமி விரும்பலை. அப்படிப்பட்டவங்களை எப்படி மீண்டும் சேர்த்துக்கொள்ள முடியும் அப்படின்றது ஒரு கேள்வி. இதை தான் டிடிவி தினகரனே கேட்குறார். அதாவது அவர் கட்சி தலைமையாக இருந்தார்னா, இல்லை அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நாங்கள் எப்படி ஏற்றுப்போம், அவர் எதிர்த்து தான் நாங்கள் வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தும் போது அங்கேயே எல்லாம் அடிபட்டு போயிடுச்சு. அப்புறம் எப்படி செங்கோட்டையன் வந்துட்டு டிடிவி தினகரன் உள்ளே வரணும், சசிகலா உள்ளே வரணும். டிடிவி தினகரன் அவர் தனியாக ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சிட்டாரு. சசிகலா இன்னும் ஒரு இல்லூஷனான ஒரு உலகத்தில், கற்பனை உலகத்தில் வாழ்கிறாங்க. அதிமுகவுக்கு தன்னை இன்னும் பொதுச்செயலாக நம்பிக்கிட்டு கங்கா வந்து நின்னா தன்னை சந்திரமுகியாக நினச்சிக்கிட்டான்ற மாதிரி இன்னும் அந்த கொண்டை அந்த பொட்டுலாம் வச்சுக்கிட்டு தன்னை ஜெயலலிதாவை நினச்சிக்கிட்டு போயசன் கார்டனுக்குள்ளே தனிமையில் ஒரு உலகத்துக்குள்ளே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள தட்டி எழுப்புனா கூட அந்த தூக்கம் கலையுமான்னு தெரியல. அடுத்தபடியாக ஓ பன்னீர்செல்வம் வாயை விட்டு கதறி கெஞ்சி கூத்தாடி அழுது எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. அவருக்கு கடைசியில் பலாப்பழ சின்னத்தில் நின்று அதிமுக வேட்பாளரை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அப்படிப்பட்டவர் எப்படி மீண்டும் கட்சிகளை சேர்த்துப்பாங்கன்னு தெரியல. இப்படிப்பட்டவர்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு ச சொல்கிற செங்கோட்டையன் இவர்கள் மூவரையுமே ஒரு காலத்தில் கட்சி விட்டு நீக்கணும், இவங்கெல்லாம் சரியே கிடையாதுன்ட்டு கொந்தளிச்சவர் தான். இப்போ திருதுப்புன்னு என்ன நடந்ததுன்னு தெரியல. அவருக்கு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு கட்சியை ஒன்றிணைன்ற மாதிரி ஒரு குரல் கொடுத்தாரு. ஆனால் இவர் தான் கட்சியிலேருந்து சமீப காலமாக விலகியே இருந்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவர் பங்கேற்கலை. ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்த சுற்றுப்பயணம் போகும்போதும் கூட வந்து நிற்கலை. அப்படி இருக்கும்போது இவர் விலகி நின்றுட்டு இவர் ஒன்றிணையாமல் மற்றவங்களாம் ஒன்றிணைக்கணும்னு சொன்னது எந்த வகையிலன்னு தெரியல. குறிப்பாக டிடி வித்யநாதனுடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் சரியாக கையாளல, அண்ணாமலை சரியாக கையாண்டார் அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு புகழாரம் சொல்கிறதும், அண்ணாமலையும் செங்கோட்டையனும் ரகசியமாக சந்தித்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வர்றதும் கூட்டி கழித்து பார்க்கும்போது வித்தியாசமான ஒரு தகவல்லாம் நமக்கு கிடைக்க வருது. குறிப்பாக ச ஹரித்வாருக்கு போகிறேன்னு சொல்ல சொல்லக்கூடிய செங்கோட்டையன் இங்கேருந்து பேசுனா சில பேர்கிட்ட தெரிஞ்சிருன்றதுனால கோயம்புத்தூர்ல இருக்கிற அண்ணாமலை கூட வேறு ஏதேனும் மார்க்கத்தில் பேசுகிறதுக்காக விரும்புகிறாரா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் வேறு ஏதேனும் ஒரு பொது இடத்துல சந்திக்க ஒரு திட்டமிடல் நடக்குதா அப்படின்ற பல்வேறு கேள்விகளை கோவை கொங்கு மண்டல அதிமுகவினரே எழுப்புறாங்க. ஒருவேளை அண்ணாமலை பின்புலத்தில் இருந்து செங்கோட்டையன் இது மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாரான்னு பார்த்தா அண்ணாமலைக்கே பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்குள்ளே ஒரு திருசங்கு சொர்க்கத்தில் தான் இருக்காருன்னு சொல்லணும். உதாரணத்துக்கு பொன் ராதாகிருஷ்ணன் பாஜக தலைவராக இருந்தார். அங்கேருந்து மாற்றப்பட்ட பிறகு அவர் ஒரு மாநிலத்துக்கு முக்கியமான பொறுப்புக்கு அனுப்பப்படுறாரு. அதே போல் இல கணேசன் ஒரு ஆளுநராக கொண்டு போகப்படுறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஆளுநராக கொண்டு போகப்படுறாங்க. எல் முருகன் வந்துட்டு மத்திய இணையமைச்சராக கொண்டு போகப்படுறாரு. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே யாரெல்லாம் மாநில தலைவராக தமிழ்நாட்டில் இருக்காங்களோ அந்த தலைவர் பொறுப்பு முடிந்தவுடன் அவர்களுக்கு ஒரு ஆளுநர் பதவியோ இல்லைன்னா வேறு ஏதேனும் ஒரு முக்கியமான பதவியோ, சிபி ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர், உச்சபட்ச பொறுப்பு, அதுக்கே கொண்டு போகிறாங்க. ஆனால் மாநில தலைமை பொறுப்புலேருந்து தூக்கப்பட்ட அண்ணாமலைக்கு இன்னும் ஒரு சாதாரண பொறுப்பு கூட தரப்படலை. அவர் இன்னும் வந்துட்டு அனாதை ஆனந்தனாவே அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய பேச்சுக்களை நம்பி செங்கோட்டையன் ஒருவேளை செயல்படுறாரா, இல்லை இவங்க அத்தனை பேருமே தனியாக ஒரு இயக்கம் கண்டு தவெக கூட இணக்கம் காணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களான்றதும் அவங்களுக்கு தான் வெளிச்சம். இதுக்கு நடுவில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாகவே முடிவு எடுத்துட்டார். ஒரு பத்து நாள் இல்லை, ஒரு நாள் தான் கெடு, உனக்கு முடிஞ்சது கதை, டாட்டா பாய் பாய். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கே டாட்டா பாய் பாய்னு சொல்லிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுற்றுப்பயணத்தில் ஒரு பிரேக் எடுத்துட்டு செங்கோட்டையனுக்கு டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டார். அதோடு முடிச்சிட்டார். ஏன்னா நான்காம் கட்ட சுற்றுப்பயணத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற நான்காம் கட்ட சுற்றுப்பயணத்தை ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் கொண்டு வந்து நடத்திட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது சட்டமன்ற தொகுதியில பார்த்துட்டார். நாளைக்கு தொண்டாமுத்தூர்லையும் கிணத்துக்கடவுலையும், அதற்கு அடுத்த நாளில் சூலூர், அவினாசி, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டைன்ட்டு அந்த கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சண்டை சட்டமன்ற தொகுதிகளில் அவர் பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கார். அப்படி பார்க்கும்போது தொய்வில்லாமல் அந்த சுற்றுப்பயணம் போய்கிட்டே இருக்குது. அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. எந்த விதத்துலையும் கே எஸ் செங்கோட்டையன் குறிப்பிட்ட இந்த ஆறு பேர் நாங்கள் போய் மீட் பண்ணணும்னு சொன்னாங்களே, C V Shanmugam, S P Velumani, Thangamani, Natham விஸ்வநாதன்ட்டு, இல்லை யாருமே இவருக்கு ஆதரவாகவோ இல்லாட்டி ஆமாம் இப்போ என்ன அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க குறிப்பிடவே இல்லை. அவர்கள் அத்தனை பேருமே இந்த தேர்தல் பிரச்சார பணிகளில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கொங்கு பெட்டில் இவர் ஸ்ட்ராங்காக இருக்காரு, முக்குலத்தோர் ஓட்டுக்களை இவர் இழக்கிறாரு. பார்த்தீங்களா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன நடந்ததுன்ட்டு கே எஸ் செங்கோட்டையன் குறிப்பிட்டிருந்தார். அப்போ முக்குலத்தோர் வாக்கு வங்கின்றது ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இந்த இடத்துல வந்து நிற்கிது. அதுக்கும் ஒரு டஃப் கொடுக்குற மாதிரி மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பேரை சூட்டணுன்ட்டு முக்குலத்தோர் வாக்கு வங்கியை மையமாக வச்சு ஒரு அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி கொடுத்து அதுக்கும் ஒரு ஆப்பனண்ட் காயை நகர்த்தியிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த அரசியல் சதுரங்கம் ரொம்பவே சூடு தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா கொங்கு பெல்ட்டில் தாங்கள் ஸ்ட்ராங் நம்புகிறாங்க. அப்போ டெல்டா அண்டு சதர்ன் ரீஜனில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கு வங்கியில் முத்தரையர் வாக்குகளை வாங்குறதுக்காக முத்துராமலிங்கத்தேவர் பேரை கொண்டு வந்துட்டு அந்த இடத்துல ஒரு அரசியல் காய நகர்த்தல் பார்க்கும்போது செங்கோட்டையனுடைய கூக்குரல் வந்து எந்த அளவுக்கு எடுபடும்ன்றது தெரியாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட அவருடைய சாப்டர் முடிஞ்சதுன்னு தான் நம்ம சொல்லணும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இருந்தபோது அதிமுகவுக்கும் அதுக்கும் ஒரு சுமூகமான உடன்பாடு இல்லை. ஆனால் நயினார் வருகைக்கு பிறகு ரொம்பவே இது இணக்கம் காட்டப்படுது. அதனால தான் அண்ணாமலையுடைய தூண்டுதல் பேரில் அதிமுகவில் அந்த மாற்று சிந்தனை உடையவர்கள், இல்லாட்டி அதிகாரத்துக்கு வர விருப்பப்படுறவங்க, இல்லாட்டி நாம் ஏன் வந்துட்டு இவருக்கே தொடர்ச்சியாக வாய்ப்பு தரணும்னு நினைக்கக்கூடிய அந்த போர் குரல் எழுப்பக்கூடியவங்க அத்தனை பேரையும் தான் பின்னால் இருந்து இவர் இயக்குகிறாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் விதமாக தான் செங்கோட்டையனுடைய பேச்சு இருக்குது. அதே போல் நயினார் நாகேந்திரனை பற்றிய டிடிவி தினகரனுடைய மதிப்பீடும் அவ்வாறாகத்தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ராமரை தேடி ஹரித்வாருக்கு செங்கோட்டையன் போய்விட்டார். இன்னொரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ட்டு தொடர்ச்சியாக தனது சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி நடத்தி கொண்டிருக்கிறார். வெளிநாடு பயணத்தை முடிச்சுக்கொண்டு முதலீடை இவ்வளோ இழுத்துக்கொண்டு வந்து நிற்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நோக்கி நீங்கள் ஏன் நீங்கள் கொண்டு வந்ததில் அதை பற்றிய விமர்சனங்களை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டின் அன்றாட அரசியல் நீரோட்டம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக ஒன்றின்னு நினைக்கிறவங்க இப்படி செங்கோட்டையன் பாணியிலான ஒரு பேச்சுக்களை முன்னெடுக்க மாட்டாங்க. இதை வந்துட்டு அதிமுக தலைமை ரசிக்காது. பாஜக தலைமை இது எந்த அளவுக்கு வெளிப்படையாக அங்கீகரிக்கும், இல்லை உள்ளே இருக்கிறவங்களை விட்டு எந்த அளவுக்கு இது காய நகர்த்தும் என்றதும் சரியான முடிவாகப்படலை. ஏன்னா இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு சொற்ப காலமே இருக்குது. ஒரு பாதி தமிழ்நாட்டை சுற்றுப்பயணத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முடிச்சிட்டார். அப்படின்றப்போ இனிமேல் தொகுதி பங்கீடு, அதற்குரிய இடங்களை கண்டறிவது, இப்படி தான் அரசியல் பாதை நகரப்போகுது. அந்த வகையில் இபிஎஸ் செங்கோட்டையனுக்கு சொன்னது டாட்டா பாய் பாய். ராமரை தேடி சென்றிருக்கக்கூடிய செங்கோட்டையனுடைய வருகை என்னவா இருக்கின்றதை அடுத்து பார்ப்போம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN tax YouTube channel பாருங்கள். நன்றி, வணக்கம்.